ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக வந்த பிறகு அவர் அந்நாட்டில் நுழைய பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துகிறார். சட்டங்களை கடுமையாக்கி வருகிறார். அவர் சமீபத்தில் கொண்டு வந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் சட்டத்தின் கீழ் மற்றொரு கட்டணத்தை நாம் கூடுதலாகச் செலுத்த வேண்டி இருக்கிறது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். ட்ரம்ப் காலத்தில் அமெரிக்காவுக்குச் சட்டப்பூர்வமாக செல்வதே கடினமாக மாறியுள்ளது. அதிபர் ட்ரம்பின் ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் சட்டத்தின் கீழ் மற்றொரு சிக்கல் வந்துள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் விசா நேர்மை கட்டணம் எனச் சொல்லி தனியாக இருநூற்று ஐம்பது டாலர் வசூலிக்கவுள்ளனராம். இந்த தொகை பணவீக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பணவீக்கத்தை பொறுத்து இந்த தொகை அதிகரிக்கும். மேலும் இது செக்யூரிட்டி டெபாசிட் போன்றதுதான். விண்ணப்பதாரர்கள் சில குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் இந்த தொகை திரும்ப அளிக்கப்படுமாம். அமெரிக்க குடிவரவுச் சட்டங்களை விண்ணப்பதாரர்கள் முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே ட்ரம்ப் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில்லுக்கு அதிபர் ட்ரம்ப் ஜூலை நான்காம் தேதி ஒப்புதல் அளித்த பிறகு அது சட்டமாக அமலானது. மேலும் இந்த புதிய விசா விதிமுறையானது ஒருங்கிணைந்த சட்டத்தின் ஒரு பகுதியாகும். புதிய விதிமுறையின்படி இந்த கட்டணம் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் நடைமுறைக்கு வரும். தூதரக விசா பிரிவுகளுக்கு ஏ மற்றும் ஜி மட்டும் இதில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.